இன்று திட்டக்குடியைச் சார்ந்த தெய்வதிரு மூ. சதீஷ்குமார் அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். மற்றும் உணவு வழங்கிய அவர்கள் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். நினைவில் வாழும் சகோதரர் பாஸ்கர் மற்றும் குடும்பத்தினர் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாந்தம் அடைஞ்சிட்டு போங்க, சாந்தம் அடைஞ்சு போனீங்க. உங்கள் குடும்பத்தை நல்லா சுகமாக வைங்க. நல்லா அவங்க நல்லா உங்கள் குடும்பம் இருக்க இருக்க நல்லா மேன்மையாக ஆகணும். மக்கள்லாம் நல்லா உங்கள் பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும். நான் உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கணும். எங்களுக்கு சா உணவு கொடுத்தாங்க, வயிற்றுக்கு உணவு கொடுத்தாங்க. அதால் நாங்கள் சொல்கிறோம், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும் கூட ஆண்டவரே சோத்திரம்.
எட்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவர்கள் எங்களுக்கு உணவு கொடுத்திருக்கிறார்கள். மிக்க நன்றி. அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். அவர்கள் குடும்பம் மேன்மேலும் வளர நாங்கள் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
இன்று தெய்வ திரு சதீஷ்குமார் அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
இன்று பயணமளி இன்று பயணமளித்த இறைவனுக்கு நன்றி சொல்கிறோம். நன்றி.